Palani நெய்க்காரப்பட்டியில் ஒரு புதிய உதயம், ராயல் ஹோம்ஸ். எழில்மிகு தோற்றத்துடன் வீட்டு மனைகள் விற்பனைக்கு. எங்களின் சிறப்பு அம்சங்கள்: பாதுகாப்பான காம்பவுண்ட் சுவர்கள், தரமான தார் சாலைகள், அழகிய மின் விளக்குகள், சிசிடிவி கேமரா வசதி. ராயல் ஹோம்ஸ் சுற்றிலும் பிஆர்ஜி, ரிப்ஸ், ரேணுகாதேவி உள்ளிட்ட பள்ளிகள், பழனி ஆண்டவர் மகளிர் கல்லூரி, வங்கிகள் உள்ளது. மேலும் வங்கி கடன் வசதி செய்து தரப்படும். Lion K Manimuthu 9442027557, lion J Victor 97150. Palani அருகே ஆயக்குடியில் மகாலட்சுமி அம்மன் கோவிலில் பக்தர்கள் தலையில் தேங்காய் உடைத்து நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபாடு செய்தனர். பழனி அருகே உள்ள ஆயக்குடியில் பழமையான மகாலட்சுமி அம்மன் கோவில் உள்ளது. ஆண்டுதோறும் குறும்பர் சமுதாய மக்கள் சார்பில் கோவிலில் தலையில் தேங்காய் உடைக்கும் விழா கொண்டாடப்படுகிறது. சண்முக நதியிலிருந்து புனித நீர் கொண்டு வரப்பட்டு மகாலட்சுமி அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. விழாவில் ஆண் பெண் பக்தர்கள் தலையில் தேங்காய் உடைத்து நேர்த்திக்கடன் செலுத்தி அம்மனை வழிபட்டனர். கோவில் பூசாரி ஆவேசமாக வந்து பக்தர்கள் தலையில் தேங்காயை உடைத்து சிதற விடுவதை பார்த்து பக்தர்கள் மெய் சிலிர்த்தனர். முன்னதாக பாரம்பரிய முறைப்படி இசையமைத்து நடனமாடியும் பாடல் பாடியும் விழா நடைபெற்றது. விழாவில் பழனி, அமரப்பூண்டி, கணக்கன்பட்டி உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட கிராமங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். பழனி அருகே ஆயக்குடியில் மகாலட்சுமி அம்மன் கோவிலில் பக்தர்கள் தலையில் தேங்காய் உடைத்து நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபாடு செய்தனர். பழனி அருகே உள்ள ஆயக்குடியில் பழமையான மகாலட்சுமி அம்மன் கோவில் உள்ளது. ஆண்டுதோறும் குறும்பர் சமுதாய மக்கள் சார்பில் கோவிலில் தலையில் தேங்காய் உடைக்கும் விழா கொண்டாடப்படுகிறது. சண்முக நதியிலிருந்து புனித நீர் கொண்டு வரப்பட்டு மகாலட்சுமி அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. விழாவில் ஆண் பெண் பக்தர்கள் தலையில் தேங்காய் உடைத்து நேர்த்திக்கடன் செலுத்தி அம்மனை வழிபட்டனர். கோவில் பூசாரி ஆவேசமாக வந்து பக்தர்கள் தலையில் தேங்காயை உடைத்து சிதற விடுவதை பார்த்து பக்தர்கள் மெய் சிலிர்த்தனர். முன்னதாக பாரம்பரிய முறைப்படி இசையமைத்து நடனமாடியும் பாடல் பாடியும் விழா நடைபெற்றது. விழாவில் பழனி, அமரப்பூண்டி, கணக்கன்பட்டி உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட கிராமங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.